ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லாவே இல்லை. புடிச்சு வச்சேவா, புடிச்சு வச்சேவா.
ஜாக்கெட் கொக்கி வைக்க போகிறேன். யாராவது சாட் பண்ணீங்கன்னா சாட் பண்ண பதில் பேசலாம். நிறைய பேர் லைவை போட்டுவிட்டு சும்மாவே உட்காந்துருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. என்னத்தை பேசுகிறது சொல்லுங்கள் பார்க்கலாம். சாட்டிங்கும் வர மாட்டேங்குது. செக் பண்ணாலும் இது பண்ணல. சாட் பண்ணுறாங்களா பண்ணலையானும் தெரிய மாட்டேங்குது. அடுத்து லைவ் போட்டு மறுபடியும் வந்து அதாவது என்ன சொல்கிறது, ரீப்ளேஸ்ன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி வீடியோவாக கன்வெர்ட் ஆயிடுது. அந்த கன்வெர்ட்டில் வந்து பேசாமே இருந்தோன்னே நீங்கள் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, நாங்கள் வந்து வந்து லைவை பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறோம்னு சொல்கிறீங்க. அது லைவ் கிடையாது. லைவை வந்து மறுபடியும் வந்து என்ன சொல்கிறது, மறுபடியும் வந்து யூடியூப் வந்து மறுபடியும் அது வந்து வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி போடுது. சும்மாவே என்னத்தை பேசுறது? யார் யார் யூடியூப் சேனல் வச்சுருக்க, யார் யார் வேலை பார்த்துட்டே வந்து பாட்டு கேட்டுகிட்டே டிவி பார்த்துட்டே யார் யார் வேலை பார்ப்பீங்கிறத சொல்லுங்கள். வேறு என்ன சொல்கிறது? ஹாய், யாராவது வந்திருக்கீங்க, அவங்க சாட் பண்ணி பாருங்கள் ப்ளீஸ். சாட்டிங் வருதான்னு பார்க்கலாம். வந்த வேகத்தில்
முடிஞ்சு பார்க்க
ஏ என்னாச்சு?
மாட்டேங்குது.
அது உடச்சிட உடஞ்சிருக்கு. ஹாய், யாராவது சாட் பண்ணுங்க ப்ளீஸ். சாட்டிங் வருதான்னு செக் பண்ணலாம். என்ன பண்ணுறேன்னா ஜாக்கெட் கொக்கி வைக்க, அதை வேற கேட்காதீங்க. கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு. நூல் வந்துட்டு வந்துட்டு போகுது. நம்ம அவ்வளோ பெரிய யூடியூபர்லாம் கிடையாது. அதனால நமக்கு வந்து நிறைய பேர்லாம் வரமாட்டீங்க. வந்தாலும் நிறைய சாட்டிங் வராது, நம்ம பதில் சொல்ல வேண்டி இருக்காது. சரி, இருக்க நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் லைவும் போட்டுக்கலாம், ஜாக்கெட்டு கொக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியும் 1/2 அன் ஹவர் ஆகும் கொக்கி வச்சு முடிய. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். தன்னாலே பேசுகிற நிலமை ஆகிப்போச்சோ. ஒருத்தவங்க கேட்ட கேள்வி எப்படி வேலை செய்யுது பார்த்தீங்களா? அதாவது லைவ்ல வருவீங்க. சாட்டு ஃபில்டர்னு தான் வருது. சாட்டு ஃபில்டர்னு தான் வருது. டைமிங் நல்லா கரெக்டான டைமிங் போல்.
அது போக என்னென்ன சொல்லணுமோ சொல்லலாமோ? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து நாட்டுக்கோழியை பற்றி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஹாய். ம். டெய்லரிங் வேலை பார்த்துட்ருக்கேன். அதாவது ஜாக்கெட் ஊக்கு வைப்போம்னு சொல்லுவோம்ல, அதுதான் வச்சுக்கிட்டு இருக்கேன். வாய்ஸ் கேட்குதுங்களா? ஹாய். ஹாய்.
ம்.
வேக தையுமா?
பேக்கை தைக்கணுமா? இது இந்தா.
போட்டு பிடிச்சி தையுமா? தையுமா?
வச்சுட்டா அங்கிட்டு வரா போகாதா?
ஆ.
அந்த பக்கம்.
அப்படிதானே இருக்கு.
ம், வெயிட் பண்ணு, அப்படி பிடிச்சிக்கோ.
தப்பா தான் மாட்டிருக்கு. தப்பா மாட்டிட்டேனோ? கரெக்டாக தான்மா, கரெக்டாக தானே இருக்கு.
தெரியலையே, மாட்டே படல.
மாட்டில் தானேம்மா இருக்கு.
மாட்டு சரியாக தான் இருக்குது.
ம், சரியாக தான் இருக்கு.
ஆனால் வரல.
அது இழுத்து பிடிச்சா இப்படி போடணும். நான் பார்த்துக்கிறேன் அதை.
அது லைட்டாக கடிச்சு விட்டா சரியாக வந்துடும்.
கடிச்சுட்டா எதை கடிச்சிடணும்?
நல்லா வரேன்.
அதை அமைக்கணுமா?
நமக்கு நான் அப்பா சரி பண்ணுவாங்க. அப்பாட்ட கொடு மெதுவாக. நம்ம எதாவது பண்ணோம்னா ஏதாவது ஆயிரும்.
அப்பா என்னைக்கு வா, நான் என்னைக்கு போட?
இன்னைக்கு வந்துடுவாங்க. இன்னைக்கு வர்றாங்க, காலையில் வந்துடுவாங்க இல்லைன்னா.
ஐயா வந்துருவாங்களா?
ம்.
எங்க?
இங்கே. ம்.
இப்போ ஊருக்கு போகிறது?
போகணும். வெயிட் பண்ணு, வெயிட். கடைக்கு ஆள்.
ஏமா தையம்மா, நான் பார்த்துக்கிறேன். நீ ஏமா தையி, போட்டு தை, போட்டு தாக்கு.
ம்.
அம்மா எலி.
எங்கே இருக்குது?
நல்லா ஓடிச்சு இப்போ. சின்ன சின்ன எலி. ஏம்மா சேத் நல்லா கரெக்டாக தெரியுமா?
தைக்கிறேன். அங்கே கடைக்கு ஆளை பாரு.
செயின்
எத்தனை?
ஒரு கட்டு. ஸ்கேனர் இருக்கா?
ஸ்கேன்.
ஸ்கேனரில் இந்த.
நம்பர் இருக்கா?
ஸ்கேன். ஆ, நம்பர்.
ம், சேஞ்ச் இல்லையா?
சேஞ்ச் இல்லைக்கா சுத்தமாக.
வேறு எது வேணுமா?
வேறு வேறு ஏதாவது வேணுமா? வேறு என்ன வாங்கணுமா? சொல்கிறா, எதுக்குன்னு சொல்லு. கேட்டேன், நம்மள்தாங்க.
இந்த வர ஒரு நிமிஷம்.
70.
70.
10.